Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
சார், நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
மதுராந்தகத்தில் பிரதமர் பேச்சு திமுகவுக்கு ரொம்ப ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துகிற விதமாக இந்த கூட்டம் அமைந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? இந்த டபுள் என்ஜின் ஆட்சியை வலியுறுத்தி தமிழ்நாட்டிலையும் பிரதமர் பிரச்சாரத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. என்ன மாதிரியான நெருக்கடியை திமுகவுக்கு பிரதமரோட பேச்சிலிருந்து தெரியுது சார்?
அடிப்படையில் வந்து ஒரு விஷயந்தான் அங்கே சிக்கல். ஒரு CMC அப்படின்றாரு. அதாவது இந்த இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரே டெம்ப்ளேட்டு தான். அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லி முன்னாடி ஆட்சி எதிர்கட்சியாக இருக்கும்போது கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அவர் சிசிசி அப்படின்ற மாதிரி போயிருந்தார் இருபத்தொன்று தேர்தலில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு முன்னாடி.
இவர் வந்து சிஎம்சின்னு சொல்கிறாரு. இவர் வந்து க்ரைமு மாஃபியா கரப்ஷன் அப்படின்ற மாதிரி போகிறாரு. இதை வந்து நம்ம பொலிட்டிக்கல் லைன்ஸில் படிக்கணும்னா நிறைய வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது நீதிமன்றத்துக்கு முன்னாடி இந்நாள் அமைச்சர்கள் மீது. அப்போ அது இருக்கும்போது இங்கே வந்து கரப்ஷன் இருக்குது, க்ரைம் இருக்குது, அப்புறம் இங்கே மாஃபியா நடக்குது அப்படின்ற போது ஒரு பிரதமர் சொல்கிறாருன்னும் போது அப்போ அவருக்கு வந்து ஒன்று எழுதி கொடுத்தவங்க ஒரு பொருளோடு எழுதி கொடுத்தாங்களா, இல்லை அவர் வந்து எதனா மனசில் வச்சு சொல்கிறாரா, என்ன சொல்ல வராருன்றது அது கொஞ்சம் கூர்ந்து கவனித்து பார்க்கணும். அப்போது இங்கே வந்து இந்த மாஃபியா இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அது எதை வைத்து அவர் சொல்கிறாருன்றது நம்ம மேபி வேறு எதுனா நடக்குதா வர காலத்தில் அதை வைத்து நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். அப்புறம் க்ரைம் ரேட் வந்து முந்தைய காலத்தில் கம்மியாக இருந்தது, அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் வந்து அது க்ரைம் ரேட்டு கம்மியாக இருந்தது அப்படின்றாரு. பெண்களுக்கு பாதுகாப்பு அப்போது இருந்தது, இப்போ அது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்கிறாரு. எப்பயுமே அவர் ஒரு பத்து விஷயம் ஒரு பன்னெண்டு விஷயம் பேசுவார். அதில் ஒரு திருக்குறள் சொல்லுவார், மித்ரான் ஃப்ரெண்ட்ஸுன்னுவார், தமிழ் கலாச்சாரம்னுவார், காசி விஸ்வநாதர்ன்னுவார். அதெல்லாம் ரைட்டு. அதெல்லாம் வந்து நம்ம நிறைய வாட்டி கேட்டு கேட்டு கிட்டத்தட்ட அது புதுசாக அதில் எதுவுமே இல்லை, பழைய விஷயந்தான். ஆனால் இப்போ இந்த விஷயத்தில் வரும்போது இந்த ரெண்டு தரவுகள், ஒன்று க்ரைம் ரேட்டு, இன்னொன்று வந்து இந்த கலெக்ஷன் மாஃபியா அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இதுதான் வந்து கொஞ்சம் நம்ம அது பார்க்கணும். என்ன அதுக்கு பின்னாடி அரசியல் அர்த்தம் எதனா இருக்குமா, இல்லை அரசியல் நெருக்கடி எதனா கொடுப்பாரா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
பொதுவாக ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு ரெண்டு விஷயம்தான் ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டாக இருக்கும். ஒன்று வந்து ஊழல், இன்னொன்று சட்டம் ஒழுங்கு. அந்த விஷயத்தில் பார்க்கும்போது பிரதமர் வைத்திருக்க இந்த குற்றச்சாட்டில் ஒன்று போதை கலாச்சாரம், நீங்கள் சொல்கிற மாஃபியான்றது மிகப்பெரிய கடுமையான அட்டாக்கான ஒரு வார்த்தை தான். ஊழல், இது ரெண்டுத்தையுமே சொல்லியிருக்காரு. திமுக அரசாங்கத்தின் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டு பிரதமர் வைத்து விட்டு போவதை வந்து திமுக எப்படி எதிர்கொள்ளும், என்ன மாதிரி அதை பேசும்?
இல்லை, திமுக இன்னைக்கு காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ பிரதமர் வந்து தமிழகத்தில் வர நான் என்டிஏவோட கூட்டணி கலந்துக்க போகிறேன்னு சொல்லிட்டு காலையில் ட்வீட்டு போட்டாரோ, அவர் திருவனந்தபுரம் போகிறதுக்கு முன்னாடியே இல்லை அவர் அங்கே அந்த பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் தமிழகத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த திட்டத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து போதிய நிதி கொடுக்கல, கல்லூரிகளுக்கு கொடுக்கல, பள்ளிக்கூட திட்டங்களுக்கு கொடுக்கல, எப்பவுமே நிதி வந்து ஒரு பிரச்சனை தான், நீங்கள் கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு குற்றச்சாட்டு என்பது மத்திய அரசு மீது இருக்குது, போதிய நிதி கொடுக்கல அப்படின்றது. அந்த குற்றச்சாட்டை காலையிலே கையில் எடுத்துறாரு அவர். அதனால் வந்து திமுகவும் வந்து பிஜேபி எதிர்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளையோ இல்லை பரப்புரையோ கருத்துக்களை வந்து எதிர்க்கிறதுக்கு வந்து திமுகவுக்கு அது ஒரு சிக்கல் கிடையாது. அதனால் அதை துறை ரீதியாகவோ இல்லை வந்து வார்த்தைகள் ரீதியாகவோ அவ எதிர்த்துக்குவாங்க. பட் இதில் பிரச்சனை அப்படின்னு நான் பார்க்கறது என்னென்னா, சட்ட ஒழுங்கு பிரச்சனை அதை வந்து தொட்டிருக்கிறாரு. அதை தாண்டி வந்து அந்த ட்ரக்ஸ் இருக்குது, போதை கலாச்சாரம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். இன்னொன்று அந்த மேடையில் பேசும்போது வந்து anbumani ramadoss வந்து அந்த ட்ரக்ஸ் பேரெல்லாம் அவர் சொன்னார். அவர் ஒரு மருத்துவர்ன்ற முறையில் மெத்தாமெட்டமைன் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து எல்எஸ்டி இருக்குது, அப்புறம் கஞ்சா இருக்குது. அவர் வந்து அந்த கெமிக்கல் காம்பினேஷனையுமே சொன்னார். இது இதெல்லாம் இருக்குது, அடுத்த தலைமுறையே வந்து நாசமாக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அப்போது அந்த மொத்தமான அந்த பேச்சு என்பது என்னென்னா, எதிர்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி சொல்கிறது, anbumani ramadoss அவர்கள் சொல்கிறது, modi அவர்கள் சொல்கிறது பார்த்திங்கன்னா அந்த போதை கலாச்சாரம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்திலையும் சட்டம் ஒழுங்குன்ற ஒரு விஷயத்திலையும் அந்த என்டிஏ தரப்பில் இருக்கிற எல்லாருமே அதை வந்து பேசுகிறாங்க. ஊழல்ன்றது ஒரு சிலர் பேசுகிறாங்க, ஒரு சிலர் பேசலை. அதை தாண்டி இந்த போதை கலாச்சாரம் இளைஞர்கள் பாதிப்புன்றதுல வந்து எல்லா தலைவருமே வந்து அதை பேசுகிறாங்க. அது வந்து ஒரு நெருக்கடியாக மாறும். ஏன்னா போதையை போட்டுட்டு கத்தி எடுத்து குத்துறது, வெட்டுறது, காவல்துறை போதிய நடவடிக்கை எடுக்க இல்லை அப்படின்றது நம்ம திருவள்ளூரில் பார்த்தோம், திருத்தணி அந்த சைடில் பார்த்தோம், அதுக்கப்புறம் வேளச்சேரியில் பார்த்தோம், அதுக்கப்புறம் இங்கே சென்னையிலேயே வந்துட்டு ஸ்விக்கி ஆள் ஒருத்தரை பார்த்தோம். அப்போ பத்து நாளைக்கு ஒரு வாட்டி வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இந்த பெண்கள் பாலியல் சீண்டல் அப்படின்ற பிரச்சனை முன்னாடியில் பொள்ளாச்சியில் எப்படி அதிமுகவுக்கு ஒரு கெட்ட பேர் வந்ததோ அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி கோயம்புத்தூரில் விபத்து இது மாதிரி வந்தது. அப்போது இந்த பெண்களுக்கு பாதுகாப்பு, போதை கலாச்சாரம் அப்படின்றத அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச அன்றாட தமிழகத்திலேருந்து வரக்கூடிய பேப்பர் படிக்கிறதோ இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய செய்திகளை டெய்லி அவர் பார்ப்பாருன்னு தெரியல. அப்போ அவங்க டீமில் இருக்கவங்க இந்த பிரச்சனை இங்கே இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதை அவரோட உரையில் வந்து அது கோடிட்டு காட்டியிருக்கிறார்.
திமுக வைத்திருக்கக்கூடிய காலையில் அந்த நீங்கள் சொன்ன மாதிரி நிதி, கல்விக்கு நிதி கொடுக்கல, நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், நீட்டு, இந்த இஷ்யூலாம் சொன்னாக்க ஒரே அட்டாக்கா இல்லை மத்தியில் congress ஆட்சியில் இருந்தப்ப என்ன நிதி ஒதுக்கப்பட்டதோ அதை விட மூன்று மடங்கு நிதி அதிகம், ரயில்வேல ஏழு மடங்கு நிதி அதிகம் அப்படின்னு ஒரு ஒட்டுமொத்தமாகவே அதிகமாக பாஜக கொடுத்துருக்குன்றத கோட் பண்ணிட்டாங்க. இப்போ நிதி கொடுக்கல அப்படின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு திமுக எடுத்தாலும் இதையே பாஜக முன்வைக்கும், அது பிரதமரே பதில் சொல்லிவிட்டார் அப்படின்ற ஒரு நிலைக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தமிழ் கலாச்சாரத்துக்கு திமுக எதிரி அப்படின்னு பிரதமர் சொல்றாரு. அதாவது திமுக சொல்லிட்டு இருந்தது பாஜகவை, பாஜக இன்னைக்கு சொல்லுது. ரெண்டு விஷயத்துல அதை தமிழுக்கும் தமிழ் கலாச்சாரத்துக்கும் எதிரின்றதை வந்து திருப்பரங்குன்ற விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சு பிரதமர் modi பேசுறாரு. அப்ப இந்த ரெண்டு விஷயமும் என்னத்துக்காக பாஜகவை எதிர்க்கிறோன்னு திமுக சொல்ற விஷயத்த இன்னைக்கு ஒரு அவங்க மேலேயே அந்த குற்றச்சாட்டை வைக்கக்கூடிய அளவுக்கு பிஜேபி பேசியிருக்குது. அதுவும் திமுகவுக்கு ஒரு சவாலான விஷயம் தானா?
சார், அதில் வந்து அரசியல் அதிகமாக இருக்குது. அது என்ன விதமான அரசியல் பார்த்திங்கன்னா, திமுக congress அந்த கூட்டணி ஆட்சி காலத்தில் அன்னைக்கு வந்து விலைவாசியோட தன்மை வந்து வேறு, இன்ஃப்ளேஷன் கம்மியாக இருக்கும். அன்றைக்கி வந்து ஒரு பத்து கோடி ரூபாயில் ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த பிரிட்ஜு கட்டுறதுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு கோடி ஆகும், அது டபுள் ஆகும்.
இது நம்ம தமிழ்நாட்டில் ஈவன் சட்டமன்றத்தில் கூட இந்த குற்றச்சாட்டுகளை நம்ம பார்த்துட்டு இருப்போம். அதிமுக ஆட்சி திமுக ஆட்சி மாறி மாறி வரும்போது உங்கள் ஆட்சியை விட ரெண்டு மடங்குக்கு நாங்கள் வந்து நிதியை அதிகமாக ஒதுக்கி இருக்கோம் என்றாலும் அதுவே ஒரு சாதனை அப்படின்ற மாதிரி அப்படின்னு அந்த தரப்பு நினைச்சுக்கோ.
இல்லை, அது சாதனை இல்லை, அதான் அந்த தரப்பு சொல்லுவாங்க. அது என்ன கேட்டால் அது சாதனை இல்லை, அது சோதனை. அது எப்படி வருதுன்னா, அன்றைக்கி பெட்ரோல் விலைவாசி என்ன, அப்போ அன்றைக்கி பெட்ரோல் விலைவாசி அறுபது ரூபா எழுபது ரூபா இருந்த காலத்தில் நீங்கள் நிதி பங்கீடு கம்மியாக கொடுத்துருப்பீங்க. இன்றைக்கி நூறுரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுத்து பெட்ரோல் டீசல் போடும்போது கேஸ் விலை அன்றைக்கி அறநூறுவா ஐநூறுரூவா இருந்ததுன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு, எட்நூற்றி ஐம்பது ரூபா. அதை கொண்டு வந்து போடுறவருக்கு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா நம்ம கொடுப்போம், அப்போ தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு. அப்போ விலைவாசின்னு ஏறும்போது அன்றைக்கி ஒரு லட்சம் கோடி வந்து நிதியாக கொடுத்தாங்கன்னா இன்றைக்கி மூணு லட்சம் கோடி கொடுப்பாங்க. ஆனால் வசூல் பண்ணுறது பார்த்திங்கன்னா நாலரை லட்சம் கோடியாக இருந்திருக்கும், அன்றைக்கி ரெண்டரை லட்சம் கோடி வசூல் பண்ணியிருப்பாங்க. இப்போ அது வந்து இந்த நான் கூட காசு கொடுத்தேன் அதை விட நான் அதிகமாக கொடுத்தேன் அப்படின்றதுலாம் அது வந்து கணக்கு. அதாவது அன்னைக்கு விலைவாசி கம்மி, அன்னைக்கு ஏற்றார் போல் அன்னைக்கு டிவாலுவேஷன் ஃபண்ட்ஸ் அன்றைக்கும் பற்றாக்குறை தான். இன்றைக்கி விலைவாசி கூடி இருக்குது, இன்றைக்கி அதிக வரி வாங்குறீங்க, இன்றைக்கும் ஃபண்ட்ஸ் வந்து கம்மியாக தான் ஒதுக்குறீங்க. இங்கே தமிழ்நாட்டிலேருந்து அதிகமாக வந்து வரியை எடுத்துகிட்டு போயிட்டு தான் மற்ற மாநிலத்திலலாம் கொடுக்குறாங்க. அதனால அதில் வந்து காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிற மாதிரி அதில் வந்து அது வந்து ரெகுலர் அரசியல். திமுக பணம் வரலன்னு சொன்னால் நான் அதிகமாக கொடுத்துருக்குறேன் இந்தா பாரு அப்படின்னு நம்பரை காட்டுவாங்க. அந்த நம்பர் கண்டிப்பாக வந்து congress ஒதுக்குனதை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். அது தானிக்கு தீனி அது சரியாக போய்டும். இன்னொன்று என்ன கேட்டால் அது வந்து ஒரு பெரிய அரசியல் பேசுபொருள் அல்ல. இன்னொன்று, இது பாராளுமன்ற தேர்தல், பிரதமர் modi போய் இங்கே போய் ஓட்டு கேட்க போகிறது கிடையாது. கூட்டணிக்காக வந்து பேசியிருக்காரு. ஒரு பிரம்மாண்ட கூட்டணியை பிரதமர் முன்னாடி காட்டணும். எதிர்கட்சியாக வந்து எங்களுக்கு கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்க, பார்ப்பா பிரதமர் வச்சு இவ்வளோ பேர் காட்டியிருக்கோம், இவ்வளோ கூட்டத்தை காட்டியிருக்கோம். இன்றைக்கி அவர் பேசின கருத்தை விட கூட்டம் வந்து modi அவர்களுக்கு வழக்கமாக வரதை விட இன்னைக்கு கொஞ்சம் கூட வந்திருக்கு. போன வாட்டி அவர் பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்தப்போ அன்னைக்கு இருந்த என்டிஏ கூட்டணிக்கு இந்த அளவுக்கு கிடையாது. ஏன்னா அதிமுக அன்னைக்கு கிடையாது. இப்போ அதிமுக அந்த கூட்டணியில் வருதுன்னும் போது அதற்கு உண்டான கூட்டங்கள் ஜாஸ்தி வரும். அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமாக ஒரு தெம்பாக உட்காந்துக்கிட்டு இருந்தார். அதுதான் அதில் முக்கியம். அதுக்கப்புறம் நீங்கள் சொன்னது இன்னொன்று, திமுக வந்து தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரானவங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு பார்வை என்னன்னா, தமிழ் கலாச்சாரத்துக்கு திமுக எதிரானது அப்படின்ற மாதிரி நம்ம அதை புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து அவர் கொடுத்த அந்த எடுத்துக்காட்டு ரெண்டு இருக்குது.
அதுக்காக தான் ஜல்லிக்கட்டையும் சேர்த்துக்கிறாரு அவரு.
இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க நிறைய நேரத்துலனா, முருகர் வந்து தமிழ் கிடையாது, முருகருக்கு எதனா ஒரு பஞ்சாயத்து எதுனா அது வந்து சனாதனம், முருகர் தமிழ் கடவுளே இல்லைன்ற மாதிரி இவங்க ஒரு நினப்பில் இருக்கிறாங்க. அது இவங்களுக்காக வேணும்னா முருகனுக்கு மாநாடு போடுவாங்க, ஆனால் இவங்களுக்காக வேணும்னா திருப்பரங்குன்றத்தில் எதிர்த்து போராடுவாங்க. அப்போ அந்த விஷயம் வந்து அவருக்கு கரெக்டாக மாட்டிச்சு. அவர் ஆரம்பிக்கும் போதே வந்து ஏரிகாத்தா ராமர்லேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறமா திருப்பரங்குன்றம் முருகனுக்கிட்ட வந்து வைக்கிறாரு. அப்போ அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் கிட்ட, அவெல்லாம் கட்சிக்காரங்க தான், அவங்க கிட்ட அது வந்து ஒரு தெம்பா, இது நம்ம இஷ்யூ லோக்கலில் பேசுகிறாரு, புரிஞ்சதை பேசுகிறாருன்னு போது ஒரு அங்கே ஒரு ஆரவாரத்தை பார்க்குறோம் நம்ம திருப்பரங்குன்றம்னு அவர் சொல்லும்போது. இப்போ அது என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா, இது வந்து தமிழ் கலாச்சாரம் அப்படி இப்படின்னும் போது எல்லாம் சேர்ந்தது தான் தமிழ் கலாச்சாரம். அதில் மசூதியும் இருக்கும், அதில் கோயிலும் இருக்கும், அதில் சர்ச்சும் இருக்கும். ஆனால் இவங்க நினைக்கிறாங்க இல்லையா, முருகரை கைட்டி வச்சுட்டு ஒரு தமிழ் கலாச்சாரம் அப்படி, அது கிடையாது புரிதல். இந்த பிரச்சனையை பெருசாக்காம அமைதியாக முடிச்சிருந்தா அதுதான் தமிழ் கலாச்சாரம். இந்த பிரச்சனையை வந்து அரசாங்கமே எதிர்த்து போவோம். நான் என்ன கேட்குறேன்னா, அது ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், இது வந்து பிஜேபிக்கு கொடுக்குற தேவையில்லாத ஆயுதம். இதனால் எதுவுமே கிடையாது, மக்களுக்கு ஒன்றும் பெருசாக கிடையாது, இது இமோஷ்னலாக போகும், இதை தேவையில்லாமல் பண்ணாங்கன்றதை நான் அன்னிலேருந்து சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா கூட நிறைய பேர் இல்லை உங்கள் கருத்து தப்பு. சரி, நம்ம உட்காந்து என்னென்னா எல்லாரும் ஒன்று தான். இன்றைக்கி ஒரு டோக்கனிசம் ஒன்று பண்ணியிருந்தாங்க, நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். நிறைய பேர் வந்து குல்லா போட்டு உட்காந்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் நிறைய பாதிரியார்கள்லாம் உட்காந்துருக்காங்க. எனக்கு என்னமோ இதெல்லாம் வந்துட்டு வேணும்ட்டே பண்ண மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இஸ்லாமிய சகோதரர்கள் யாரும் வந்துட்டு modi அவர்களை பாராட்டுவதோ இல்லை அவர் ஆ இது இது இந்த ட்ராமாலாம் பண்ணுறதை நிப்பாட்டணும் ஃபஸ்ட்டு.
அது இவ்வளோ முன் வரிசையில் உட்காந்து வைக்கிறதுக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததில்ல. ஆ
அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, அரசியல் கட்சிகள் கொஞ்சமாச்சும் வந்து கொஞ்சம் யதார்த்த அரசியல் பண்ணுங்கள். திமுக இப்படி தான் என்ன பண்ணுதுன்னா, நாங்கள் வந்து எல்லாரையும் சமமாக நடத்துகிறோன்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் கோயில் விஷயத்தில் நீங்கள் பண்ணி வச்சுருக்கிறீங்க. அவர் இப்போ அதை எடுத்து பேசுகிறாரு. அவங்களும் அதே தான் பண்ணுறாங்க, எங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ஒரு தோற்றத்தை தேவையில்லாமல் காட்டுறாங்க. இந்த வேலைலாம் வந்து பொதுமக்கள் இருக்காங்களா, அதாவது இந்த மதத்துக்குள்ளேயோ இல்லை இந்த சாதி விஷயத்துக்குள்ளேயோ போகாமல் வளம் வளர்ச்சின்னு பார்க்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இந்த அரசியல்லாம் எடுபடாது. இப்போ திமுக வந்து தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரான ஒரு ஒரு கட்சி அப்படின்றதுல வந்துட்டு அந்த கருத்தில் வந்து அது எனக்கு என்னமோ அது சரிப்படுற மாதிரி தெரியாது. காரணம் என்னென்னா, அது இந்தி திணிப்பாகட்டும் இல்லை மற்ற விஷயங்களுக்கு வந்து திமுகவோட பங்களிப்புன்றது ரொம்ப நாளாக இருக்குது. ஏதோ திமுக இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் கையில் இருக்கும்போது தான் இப்படி பண்ணுறாங்கன்னு அப்படிலாம் கிடையாது. அது ஃபர்ஸ்ட்லேருந்தே அவங்களுக்கு வந்து தமிழை பாராட்டணும், தமிழ் கலாச்சாரத்தை கொண்டு வரணும், ஐயன் திருவள்ளூருக்கு செலவழிச்சது அதிலலாம் இருக்குது. பட் எங்கே திமுக டொக்கா மாட்டுறாங்கன்னா வாத்து மாதிரி டொனால்டு டக்கு மாதிரி திருப்பரங்குன்றம் இஷ்யூ. ஏன்னா இந்துக்களும் தமிழர்கள், நம்ம தான் அதை வந்து சரி அவங்க வட இந்தியாவில் பிரிப்பாங்க சனாதனம் அது இதுன்னு. நான் என்ன கேட்குறேன்னா, சனாதனன்ற வார்த்தையே இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. அதை அதிகமாக பிரபலப்படுத்தினதே திமுக காரங்க தான். அது ஹிந்து அப்படி இந்து மதம் அப்படி இப்படின்னா அது பாட்டு அது பாட்டு போயிட்டுருக்கும். அதை போட்டு பெருசாக்கி திருப்பரங்குன்றம் இஷ்யூ இன்றைக்கி வந்து, ஏன்னா இன்றைக்கி பிரதமர் பேசுகிற எல்லாரும் பார்த்துருப்பாங்க மற்ற மாநிலத்திலேருந்து. ஏன்னா தேசிய தலைப்பு செய்தி, பிரதமர்ன்றவர் வந்து நமக்கு பிடிக்குது பிடிக்கலன்றதை தாண்டி என்ன பேச போகிறாருன்றதை பார்ப்பாங்க. அப்போ இங்கே திருப்பரங்குன்றது ஏதோ பஞ்சாயத்து ஏதோ என்னும்போது இங்கே நம்ம மதுரையில் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு பேரை கூட்டின்னு போயிட்டு கீழே திருப்பரங்குன்ற மலையிலேருந்து சிக்கந்தர் மலையிலேருந்து ஒரு நாலு பாயங்களை கூப்பிட்டு போய் நாலு கிரு கிறித்துவர்கள் நாலு பேர் வச்சு நம்ம அண்ணன் தம்பிங்களுக்குள்ளே பேச வேண்டிய ஒரு விஷயத்த கோர்ட்டுக்கு அப்பீல் போகிறேன், அத்தை போகிறேன், இத்தை போகிறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணி பிரச்சனையை பெருசாக்கி விட்டிங்க. ஒன்று இதில். ரெண்டாவது ஜல்லிக்கட்டு விஷயம் லட்டு மாதிரி அவர் கையில் எடுத்துக்கினார். காரணம் என்னென்னா, மேனகா காந்தி தான் அதற்கு புள்ளியார் சுழி போட்டு congress கட்சி தான் ஜல்லிக்கட்டுக்கு பேன் பண்ணது. அது ops அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்போ அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனைலாம் கூட இருந்த கோபத்தில் ஜல்லிக்கட்டும் சேர்ந்த உடனே என்ன ஆகிப்போச்சு, பெரிய போராட்டம், மாணவ சொந்தங்களுக்கு கிடைத்த வெற்றி. இது எங்கள் விளையாட்டு, மாடை வந்து அடக்கிறது எங்களுக்கு பிடிக்கும், இல்லை கட்டி பிடிச்சின்னு போகிறோம், இல்லை தெத்தின்னு போகிறோம், அது எங்கள் விளையாட்டு அப்படின்னு சொல்லி இளைஞர்களுக்கு நடத்தின போராட்டம் கிடைத்த வெற்றி தான் அது. அதை பிடிச்சிட்டு இதை பார்த்தீங்களா ஜல்லிக்கட்டு நீங்களாம் பெருமையாக பேசுறீங்களா, இப்போ ஜல்லிக்கட்டுக்கு காளையை அடக்குனா வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்னார்ல, அந்த ஜல்லிக்கட்டை பேன் பண்ணது congress. அன்னைக்கு வந்துட்டு நான் என்டிஏல இருக்கிறவங்க தான் அதை வந்துட்டு இங்கே பண்ணோம், அப்போ நாங்கள் கலாச்சாரத்துக்கு எதிரான சொல்லி பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட். அப்போ என்னென்னா இந்த நீட் அதே மாதிரி நீட் தேர்வு ரத்தை வந்துட்டு இதற்கு முன்னாடி வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க. அப்போது எது நம்மளால் செய்ய முடியும் எது செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு சில பாயிண்ட்ஸை வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் இன்னும் குறிப்பாக ஒன்று சொல்லணும்னா டபுள் இன்ஜின் சர்க்கார் பற்றி பேசுகிறார். அது எனக்கு தெரிஞ்சு தமிழகத்துலலாம் பெருசாக எடுபடும் தெரியாது. ஏன்னா இந்த டபுள் இன்ஜின் அப்படின்றது ஹிந்தி பேசுகிற மொழியில் மத்தியிலையும் ஹிந்தி மொழி ஆட்சி பண்ணுறவங்க இருப்பாங்க, பாரதிய ஜனதா கட்சி அங்கே இருந்ததுன்னா அவங்களுக்கு அது செட் ஆகும். தமிழகத்தில் வந்து இந்த டபுள் இன்ஜினு அந்த இன்ஜின் அப்படி அதெல்லாம் கேள்விப்படாதது இது. ஆனால் அவருக்கு பழக்கமாகி போச்சு அப்படி பேசி பேசி. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, டபுள் இன்ஜின் பற்றி பேசுகிறாரு. அப்புறம் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஒரு அரசியல் ரீதியாக வந்து இன்னும் அந்த பேச்சு வந்து இன்னும் மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்துரும். அதாவது இன்றைக்கி அவர் பேசின கருத்து வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஆனால் கூடியிருந்த கூட்டம் அந்த தொண்டர்களோட உற்சாகம் இருக்குது பாருங்கள், அதுதான் டேஞ்சரஸ். ஏன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துலேருந்து தொண்டர்கள் வந்திருக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி, பிஜேபி, ஏடிஎம்கே, இந்த நாலு கட்சிக்கு தொண்டர்கள் இருக்கிற கட்சி தான். குறிப்பாக சொல்லணும்னா congress கட்சியை விட இந்த கட்சிகளுக்கு தொண்டர்கள் அதிகம். ஆனால் அங்கே இரண்டாவது பெரிய கட்சி congress தான். அப்போ இந்த தொண்டர்கள் வந்து இதெல்லாம் பார்க்கும்போது anbumani ramadoss பேசும்போது ஒரு வீழ்ச்சி. அதே மாதிரி ttv தினகரன் அவர்கள் சொன்ன அந்த கருத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நாங்கள்லாம் அம்மாவோட பசங்க, எங்களுக்கு தெரியும் என்ன பண்ணோன்றது, நாங்கள் என்ன பண்ணுறோன்னு வண்டி பாருங்கள், எப்படி உங்களை தோக்கடிக்கிறோன்ற மாதிரி. ஸோ அது வந்து ட்ராவல் ஆகும். அதே மாதிரி edappadi பழனிசாமி அவர்கள் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு சில கோடிட்டெல்லாம் காமிச்சிட்டு இதெல்லாம் வந்து திமுக வந்து பண்ணுது, ஒரு குடும்பம், அந்த குடும்பமே வந்து உட்காந்துருக்குது, அந்த குடும்ப அரசியலை நாங்கள் எப்படி வீட்டுக்கு அனுப்பணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்றைக்கி வந்து அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பெர்செப்ஷனில் பின்னாடி இருந்தாலும் ஒரு கூட்டணி அமைச்சு பிரதமரை வச்சுட்டு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்டுன்றாங்க. உங்கள் நாட்கள் என்னப்படுது, உங்களுக்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்டுன்ற மாதிரி அவங்க ஒவ்வொருத்தரும் பேசுகிறாங்க. அப்படி என்ன அர்த்தம்னா, இவங்க வந்து நாங்கள் நாங்கள் தயார் தேர்தலுக்கு, நாங்கள் வந்து பேட்டில் ஃபார்மேஷனுக்கு வந்துட்டோம், எங்கள் டீம் இதுதான், பார்த்துக்க, இதோ வரோம், இதோ வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு நகர்வை நோக்கி அவர்கள் தொண்டர்களுக்கு செய்தி சொல்கிறாங்க. அது ஹிந்தி புரிஞ்சவங்க ஹிந்தியில் போய் பேசுவாங்க, தெலுங்கு புரிஞ்சால் தெலுங்கில் போய் பேசுவாங்க, தமிழ் புரிஞ்சால் தமிழில் போய் பேசுவாங்க. ஆனால் அந்த என்டிஏ கூட்டணி என்பது போன பாராளுமன்ற தேர்தலில் இருந்த என்டிஏ கூட்டணி இது அல்ல.
இது அதை விட இன்னும் பலம் வாய்ந்து, இன்னும் அதை விட இது வந்து திமுக எதிர்த்து பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒரு கூட்டணியை அமைத்து அந்த கூட்டணிக்கு இன்றைக்கி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சிருக்கு. அப்படி தான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும்.
சோஷியல் மீடியா ட்ரெண்டில் என்னென்ன வருமோ அந்த வார்த்தைகள்லாம் கூட கொஞ்சம் அந்த கூட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்களா? நீங்கள் சொல்கிற மாதிரி கவுண்ட் டவுன், edappadi பழனிசாமி பேசும்போது பை பை ஸ்டாலின், ஸோ இந்த மாதிரியான வார்த்தைகள் கொஞ்சம் இந்த ஹேஷ்டேக்கான ஒரு ட்ரெண்டாக அவங்க கொண்டு போகிற மாதிரிலாம் இருக்குது.
கண்டிப்பாக இப்போ இன்றைக்கி அதில் வந்து நீங்கள் நல்ல நேரம் நான் ஒரு குழந்தையை வந்து அங்கே வந்து இது பண்ணுது, ஃபோட்டோ காட்டுது. அது இயற்கையாக நடக்குதா இல்லை எப்படி அந்த குழந்தைக்கு அவங்க தாயாரோட படம் வரையணும்னு தோணுச்சு அப்படின்றது தெரியல. ஆனால் பேட்டி thank you அப்படின்னும் போது இப்போ நம்ம எடிட்டர், நியூஸ் எடிட்டர்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. அங்கே போயிருந்தார்ல பத்திரிகையாளர் பாவம், அவன் காலையில் கஷ்டப்பட்டு சாப்பிடாம அவரு போயிட்டு அந்த குழந்தைகிட்ட பேட்டி ஏற்றணுவா, அந்த குழந்தைக்கு ஹிந்தி தெரியுமா, அந்த குழந்தைக்கு இதுதான் பிரதமரோட அப்பா தெரியுமா, அதில் நல்லதும் இருக்கலாம் இல்லை செட்டப்பும் இருக்கலாம். அதை தான் இப்போ நம்ம பிரேக் பண்ண போகிறோம். லஞ்ச லாவணியெல்லாம் போயிடும். இதை போட்டு பெருசாக ஆக்கணும்.
சோசியல் மீடியாவில் பெருசாக ட்ரெண்ட் ஆக போகிறது அது.
இது வந்து பாருங்கள் இதை மாதிரி தான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அது இது ரோஸ்ட்டுக்கெலாம் அது உதவும்.
ஆமாம்,
இப்போ என்ன ஆகும்னா, இப்போ எனக்கு உள்ளபடியே அங்கே இருக்கிற என்னோட என்னோட சகோதரர்கள் பத்திரிகையாளர்கள் தான் எனக்கு நினச்சா பாவமாக இருக்குது. ஒரு ஒரு மேடை அலங்காரத்துக்கோ இல்லை ஒரு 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 தோரணைக்கு என்னெல்லாம் தேவையோ அந்த எலிமெண்ட்ஸ் எல்லாம் உள்ளே போட்டிருக்காங்க. மொழியாக்கம் இருந்ததே தவிர்த்து, அதாவது ஜெயலலிதா செத்து போயிட்டாங்க, அவங்களோட ஆட்சி இல்லைன்ற மாதிரிலாம் நினைக்க வேணாம். edappadi பழனிசாமி இருக்காப்புல, ttv தினகரன் இருக்காங்க, என்ன சொன்னாங்க கேட்டிங்கல்ல, சகோதரர் சொல்லி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க, ரெண்டும் ஜெயலலிதாவோட வாரிசு தான், பார்த்துக்கப்பா, இது வந்து உனக்கு தான் நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கணும். அப்போ யார் வராங்க அந்த மேடையில், யார் இருக்கிறாங்க, அவங்களுக்கு உண்டான அரசியல் என்ன அப்படின்றத அவர் கொண்டு வந்து இன்னும் பேசியிருந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நிறைய திட்டங்கள்லாம் கொடுத்துருக்கோன்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. அந்த அதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இன்னும் எந்த அளவுக்கு அது பப்ளிக் கிட்ட போய் ரீச் ஆகுன்றது பார்க்கணும். ஆனால் தமிழில் பேசும்போது edappadi பழனிசாமி நாங்கள் அதிகமான கல்லூரிகளை கொண்டு வந்தோம், இன்ஜினியரிங் காலேஜ் கொடுத்தோம், பாலங்கள் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். அதே பிரதமர் சொல்லாமல் பிரதமருக்கு மேபி மேபி I think அந்த இன்டராக்ஷன் இருக்கு இல்லைங்களா, கண்டென்ட், இவரோட ஸ்பீச் என்ன, இவரோட ஸ்பீச் என்ன, அதை மேபி இன்னும் கொஞ்சம் பெட்டராக கோஆர்டினேட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பேசினதே திருப்பி திருப்பி பேசுறதுன்றது இல்லை, முக்கியமான பாயிண்ட்டில் எல்லாம் ஒன்றா பேசிட்டாங்க. பட் வளர்ச்சி அப்படின்னு வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் வேலை வாய்ப்புகளை பற்றியோ, இன்னும் எவ்வளோ இளைஞர்களுக்கு என்ன தரும் அப்படின்ற மாதிரி இது பண்ணியிருந்தாங்க. இப்போ இப்போ திமுக தரப்புல வந்து இப்போ பதினஞ்சு லட்சம் ரூபா தரேன் நீங்களே என்ன ஆச்சுன்னு கூட கேட்பாங்க, வேலை வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி என்னோட புரிதல். ஆனால் பாடி லாங்குவேஜை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா prime minister was very happy. அந்த கூட்டத்தை பார்க்கும்போது அந்த அந்த வழக்கமாக அந்த கொஞ்சம் இருக்குன மாதிரி இருப்பார். தமிழ்நாட்டுக்கு வந்தார், கொஞ்சம் ஜாலியாக ரிலாக்ஸ்டாக இருக்கிற மாதிரி இருக்கார். அப்போ பாடி லாங்குவேஜ் அந்த பர்செப்ஷன் எல்லாமே வந்து என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பாசிட்டிவாக தான் போயிருக்கு.
இந்த கூட்டத்தில் திமுகவை மட்டுமே என்டிஏ மேடையில் ஒரு எதிரான ஒரு அணி அப்படின்றத மட்டுமே மனசில் வைத்துக்கிட்டு கொண்டு தான் பேசிகிட்டு இருக்காங்கன்றது தெரியுது. விஜய்ன்ற ஒரு ஃபேக்டரியை அவங்க உணரலையா, இல்லை அவர் ஒரு ஃபேக்டராக கருதலையா அவங்க, இல்லை வேணாம் நம்ம பக்கம் ஏதாவது கூட்டணிக்கு வருவார் அப்படின்ற எதிர்பார்ப்பும் ஒரு வேளை அவங்ககிட்ட இருக்குதா?
சார், இன்றைக்கி அந்த மேடையில் உட்காந்துருந்தவங்க எல்லாருமே சீரியஸ் பொலிட்டிஷியன். அரசியலில் இருபத்தி நாலு மணி நேரம் நினைக்கிறவங்க, சுவாசிக்கிறவங்க, அதில் நல்லது கெட்டது, நாசமாக போகிறது, மக்களுக்கு உதவி பண்ணுறது, மக்களை கஷ்டப்படுத்துறது எல்லாத்தையும் சேர்த்து பண்ணுறவங்க, டிசைன் டிசைனாக பண்ணுறவங்க.
அவங்களாம் வந்து இப்போ இன்றைக்கி தவெக பற்றி பேசினா டைம் வேஸ்ட்டு. வீட்டுக்குள்ளேருந்தே வெளில வராத ஒரு ஆள் எதுக்கு சார் பிரதமர் பேசணும்?
விசில் சத்தம் ஊர் ஃபுல்லாக கேட்குது.
விசில் சத்தம் பஸ்ஸில் கூட தான் அடிச்சா கேட்கும், தேட்டரில் அடிச்சா கேட்கும், ஒயின் ஷாப்பில் கூட தான் வந்து கடைசியில் கடை மூடும்போது விசில் வச்சு வெளில அனுப்புவாங்க. அவ்வளோதான். It is a serious business. அரசியல் பேசப்பட்டது. அரசியல் ரீதியாக திமுகவை எதிர்க்கிறாங்க, லைட்டாக காங்கிரஸை பற்றி பேசியிருக்காங்க, தமிழக கலாச்சாரத்துக்கு மாறி போகுது திமுக அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதை கலாச்சாரம் இருக்குது, மாத்திரை மருந்து பேரெல்லாம் சொல்கிறாங்க, என்ன திட்டம் வந்திருக்கு, நாங்கள் என்ன பண்ண போகிறோன்றது சொல்லிட்டாங்க. அதோடு முடிஞ்சு போச்சு. இதில் போயிட்டு தவெக ஒன்று திமுக ஒன்று தாவேக்கான்னு அது வந்து டான்ஸு கம்பெனி மாதிரி ஆகி போயிடும். அதனால் அழகாக வந்தாங்க. அதில் அதில் இருந்த குறைகள்லாம் நான் சொன்னேன், எந்த பேச்சு சரியாச்சு எந்த பேச்சு சரியா இல்லைன்னு. தவெக ஃபேக்டரியே கிடையாது. அதுவும் பிரதமர் modi யோட ரேடார்லலாம் சீன்லேயே இல்லை. உன்னை நான் கூட்டணிக்கு எத்துன்னு வர்றது, அம்மா பெரிய ஆளா நீ பார்க்குறியா சிபிஐயில் என்ன ஆகுது அப்படின்னு யாருன்னா ஹிந்தியில் சொல்லி கொடுத்தாங்கன்னா அவர் அங்கே பேச மாட்டார். போகிற வழியில் மித்ரான் சிபிஐக்கா கூ கே கே அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று ஹிந்தியில் பேசினான்னு வச்சுக்கோங்களேன், தூக்கி உட்கார வேண்டிய இடத்துல உட்கார வச்சுருவாங்க. உன்னை வெளில விட்டா தானேப்பா. அந்த லெவலில் அவரும் வரல, அவர் சொல்லிக்கலாம் ஒன்று திமுக ஒன்று தவெக ஒன்று தவெக ஒன்று திமுகன்னு. சீன்லேயே இல்லை, ஃபஸ்ட்லேருந்தே இல்லை. இப்போ பிரதமர் எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சோன்னா மொத்தமாக இல்லை. அதனால் அவங்க வந்து சீட் இவ்வளோ நாள் வந்து ஊடகத்தில் தவெக ஓட்டை பிரிக்கிறதா உள்ளே புக்குறதா அப்படி ஆகுதா இப்படி ஆகுதா அதெல்லாம் ரைட்டு, அதெல்லாம் நம்ம பண்ணது. இங்கே நேஷ்னல் பாலிட்டிக்ஸு உங்களுக்கு எல்லாம் சிஸ்டிங் செட்டிங்காக வரும்போது அஞ்சு மூணு அடுக்காக அப்படி உட்காரும்போது முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர்லாம் உட்காந்து முன்னாள் முதல்வர் இன்னாள் பிரதமர்லாம் உட்காரும்போது எப்பா உனக்கு எம்எல்ஏவே கிடையாது, அப்படிக்கா போ, நாங்கள் விளையாடிட்டு மேகு மேலே உனக்கு கிரிக்கெட் பேட்டு பால்லாம் கொடுக்குறோம், அப்புறம் கிரவுண்டுல வந்து விளையாடலாம், அப்புறமா போயிட்டு வாப்பா, உனக்கு குத்த நேரம் எல்லாம் முடிஞ்சிச்சுன்ற மாதிரி அப்புறம் படுத்திட்டு போயிருக்கிறார் பிரதமர். பிரதமர் ஒன்றும் இல்லை, இது யாருமே எதை பற்றியுமே பேசலை. ஏன் anbumani சொல்லிருக்கலாம்
டோட்டல் ஆமாம், யாருமே ஒரு வார்த்தை கூட இல்லை, ஒரு மறைமுகமான பொருள் இல்லை. இப்போ திமுக கூட்டங்களில் கூட ஒரு மறைப்பொருளில் வந்து vijay ஒரு அட்டாக் பண்ண இருக்கிறது இல்லை.
சார், இக்னோர் பண்ணிட்டு போவாங்க. இவங்களே இப்படி பண்றாங்க. அதுவும் இவங்க டிரான்ஸ்லேஷன்லாம் பண்ணி டப்பிங் பண்ணி வராங்க அங்கேருந்து. தமிழ்நாட்டில் திமுக மேடையில் இங்கேருந்தே வருவாங்க. வேணா ராகுல் காந்தி திடீர்னு பழக்க பசத்தில் my friend Joseph விஜய்னா கண்டோம். ராகுல் காந்தியோ காங்கிரஸ்காரர்களும் அந்த தப்பை பண்ணக்கூடாது. ஒழுங்காக ஆட்டம் போகுது, அவங்க அழகாக அமைச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் நானும் இப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை போட்டுக்கலாம். புதுசு புதுசாக தம்பி விளையாட்டு தெரில, அரசியலில் எதனா வந்து இருந்து எதனா குத்து குத்து கத்தி குத்து அந்த மாதிரி எதனா ஆகி போச்சுன்னா சேதாரம் அதிகமாகிடும். பார்த்துட்டு நாங்கள் எப்படி சண்டை செய்கிறது பண்ணி காட்டுறோம், நீ பார்த்துட்டு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு பயிற்சி எடுத்துக்கலாம், போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி அதுதான் அவங்க காட்டாமல் காட்டியிருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் எதையுமே பிசிறு தட்டல, எதிரி யார் இலக்கு என்ன, அதில் ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறாங்க. இன்றைக்கி I think தவெக பற்றி அவங்க பேசாமல் போனது இவர் இவர் அவாய்டு பண்ணுறாருல, ஒன்றுமே இல்லாமல் முப்பத்தி நாலு பேப்பரில் வருதுன்னு சொன்னதுக்கே அவாய்டு பண்ணுறாரு. அவங்க முப்பத்தி நாலு சதவீதத்துக்கு மேலே வச்சிருந்து தோற்று போனவங்க. இந்தியா ஃபுல்லாக இருபது மாநிலத்தில் ஆண்ட ஒரு கட்சி பிஜேபி. அவங்க எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணும்? டைம் வேஸ்ட் பண்ண அவங்க விரும்பலை. அதனால் சிறப்பான ஒரு கூட்டத்தை முடித்துக்கொண்டு அவர் ஒரு மணி நேரம் தான், ஒரு மணி நேரத்தில் அவருக்கு ஒரு ஒரு இருபது நிமிஷம் பேசியிருப்பார். அவரோட ரேடாரில் விஜய்லாம் வந்து வெரி ஸ்மால் ஃப்ரை, ரொம்ப குட்டியான ஒரு இது. அதில் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி அவர் போய் டொக்கா மாட்டின்னு இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அதாவது குறைந்தபட்சம் செந்தில் பாலாஜி, கே என் நேரு அப்படின்னு போகும்போது கியாங் கியூ ஓகே ஆ ஆ டிகே அப்படின்னா என்னென்னா ஏதோ கோட் வேர்டில் இவங்களுக்கு ஏதோ அ- அவ்வளோதான். அவங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் கூட டிவி கேக்கு வந்து இவர் மேபி கூட்டணி கிட்டணி போய் சேர்ந்திருந்தா இது பண்ணிடுவாங்க. இன்னொன்று அவருக்கு சிக்கல்கள் இருக்குது சார். vijay வந்தால் வந்து மாறும் கணக்கு அது இதெல்லாம் ரைட்டு. நான் முன்னாடியிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், அவர் வந்து அவர் நேரம் வந்து முடிந்து விட்டது. இனிமேல்ட்டு வந்து போய் விஜயை கூப்பிட்டு வந்து சேர்த்துட்டு இப்போ இந்த மேடையில் நின்றவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். எனக்கு இவ்வளோ சீட்டு, உனக்கு இவ்வளோ சீட்டு, உனக்கு இவ்வளோ சீட்டு. இப்போ புதுசாக vijay வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க சீட்டுக்குள்ளேயே நம்பர் கம்மியாகும். அவங்களே அதை இனிமேல்ட்டு விரும்ப மாட்டாங்க. விஜயோட time is over. Vijay game will be over. Vijay will be seen as a small player by Tamil Nadu people. Vijay will not be seen as a player at all by major political players.
நன்றி.
நன்றி.